அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management, contact 76670008999. Nimmadhi Property Management, contact 76670008999.
Trump வந்தோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு, ஓகே இவர் வந்து ஓரளவுக்கு அமெரிக்கன் மார்க்கெட்ஸை ரேஷனலைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நிறைய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நிறைய பேர் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம பங்குச்சந்தைகள்லேருந்து தங்களுடைய பணங்களை உருவிட்டு அங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அங்க இருக்கிற பாண்ட் ஈல்டெல்லாம் அதிகமாயிருச்சு. மாசம் கிட்டத்தட்ட 5வது, இப்போ வரைக்கும் ரெக்கவரி கண்ணுக்கே தெரியல. இதுல வந்து பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டாஜேன்னு ஒரு குழு அமைச்சார் எலான் மஸ்க் தலைமையில, அரசாங்க செலவுகளை கம்மி பண்றோம் அப்படின்னு.
ஆமா.
திடீர்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிஷன்ல பயங்கரமா எதிர்ப்புகள் வந்து தொடங்கினோன்னு என்ன பண்ணிட்டாரு, எலான் மஸ்கோட பவர் எல்லாத்தையும் ஒரு 2 நாள் முன்னாடி வந்து அவருக்கு உண்டான அதிகாரத்தை கட்டுப்படுத்திட்டாரு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் டாமினேட்டிங் நியூஸே வந்து இண்டஸ்இந்து பேங்க்குடைய பங்குகளோட வீழ்ச்சி தான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2022 பொசிஷன்லேருந்து ஒரு 40% வந்து இன்னைக்கு அடி வாங்கிருச்சு. 80,000 கோடி மார்க்கெட் கேபிட்டல் வைப் அவுட் அவங்கள பொறுத்த வரைக்கும். இந்த எஃப்ஐஐ எல்லாத்தையும் பிடுங்கி உருவிட்டு போயிட்டான் அப்படின்னு இங்கே லோக்கல் சப்போர்ட்டே இல்லை. லோக்கல்ஸ் வந்து பம்பின் பண்ணவே இல்லை பணங்களை. பணங்களை அவங்க பம்பின் பண்ணாதான் உங்களுக்கு இங்க இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்டை அவன் எடுத்துட்டு போன காசுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண முடியும்.
ஆமா.
பட் எவங்கிட்டையும் காசு இல்லையே, எல்லாத்தையும் தான் வரி வரின்னு போட்டு பிடிங்கிறீங்களே. நேர்முக வரி, மறைமுக வரி, ஜிஎஸ்டி எல்லாத்துலயும் போட்டு பிடிங்கிறீங்க.
ம்.
பகிர்வுல இல்லாத தொகுப்புல அவங்க வந்து ஒன்றியம் வந்து அதிகமா பங்குகளை எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுல வந்து இப்ப வரக்கூடிய இந்த ஸ்பெஷல் செஸ், அடிஷ்னல் செஸ் இது எல்லாமே நமக்கு பங்கு கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு அந்த 49 50, அந்த 49 51 ரேஷியோல அது வரவே வராது.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் share market analysis நிகழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் share market அனலிஸ்ட், எக்கனாமிஸ்ட் மரியாதைக்குரிய திரு வெங்கட் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அருள், வணக்கம் 4th Estate நேயர்களுக்கு வணக்கம்.
ரொம்ப நன்றி. எங்களுடைய இந்த புதிய நிகழ்ச்சிக்கு நீங்க வந்து பங்களிப்பு கொடுப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஸோ தொடர்ச்சியா நம்ம வந்து இந்த share market குறித்து பேச அண்மை காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த பங்கு சந்தை வீழ்ச்சிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. சோ இது எப்படி ஓவராலா பார்க்கணும் சார்?
இந்த தொடர் வீழ்ச்சியை பத்தி தானே கேட்குறீங்க அருள்?
ஆமா.
இந்த தொடர் வீழ்ச்சிங்கிறது வந்து செப்டம்பர் 2024 ஸ்டார்ட் ஆச்சு. இது எப்படி முதல்ல பங்கு வர்த்தகர்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மார்க்கெட் கரெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. மார்க்கெட் கரெக்ஷன்னா நம்மளுடைய பங்கு சந்தையில ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த பங்குகளுடைய மதிப்பை தாண்டி சந்தை விலை இருக்கு. அதுல வந்து பிரைஸ் ஏர்னிங் ரேஷியோன்னு ஒன்று இருக்கு. அந்த பிஇ ரேஷியோ எக்ஸீட் ஆகி அதிகமான விலையில வியாபாரமாகக்கூடிய பங்குகள் தன்னைத்தானா கரெக்ட் பண்ணிக்கிற ஒரு கரெக்ஷன் மெக்கானிசம் அப்பப்போ வந்து பங்கு சந்தை வந்து அதை தானா சரி பண்ணிக்கும். அது ஒரு கரெக்ஷனாக தான் பார்த்தாங்க. 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, வீழ்ச்சி வந்து முடிஞ்ச மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் ஜனவரி வந்துருச்சு. ஜனவரி வந்தோடனே ட்ரம்ப் வந்துட்டாரு. ட்ரம்ப் வந்தோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு, ஓகே இவர் வந்து ஓரளவுக்கு அமெரிக்கன் மார்க்கெட்ஸை ரேஷனலைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நிறைய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நிறைய பேர் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம பங்குச்சந்தைகள்லேருந்து தங்களுடைய பணங்களை உருவிட்டு அங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அங்க இருக்கிற பாண்ட் ஈல்டெல்லாம் அதிகமாயிருச்சு. உங்களுக்கு வந்து அங்க இருக்கிற ரிட்டர்ன்ஸ் வந்து இங்க இருக்கிறத விட அதிகமானோடனே எஃப்ஐஐஸ்க்கு வந்து லாபம் தானே நோக்கம். அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய எஃப்ஐஐஸ்ன்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் தங்களுடைய பணத்தை எடுத்துட்டு அங்க போயிட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் என்னாச்சு, அங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணினாங்க. நம்ம மார்க்கெட் மட்டும் இல்லை, சைனாலேருந்து, ஹாங்காங்லேருந்து, எல்லா இடத்துல இருந்தும் கிட்டத்தட்ட அவுட்ஃப்ளோ பயங்கர அதிகமான அவுட்ஃப்ளோ ஆயிடுச்சு. அதனாலையும் இன்னும் கொஞ்சம் பங்குச்சந்தைகள் வீழ ஆரம்பிச்சுது.
ஓகே.
அதுக்கப்புறம் அங்கே போய் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்புறம் ட்ரம்ப்புடைய இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அண்ட் டாரிஃப் வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் அண்ட் சர்வீசஸ் நம்ம வந்து இறக்குமதி பண்ணினா அதுக்கு நீங்க ஒரு இறக்குமதி வரி விதிச்சீங்கன்னா அதுக்கு சரிசமமா உங்க பொருட்களுக்கும் உங்க சேவைகளுக்கும் நாங்க வந்து வரி விதிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்திட்டத்தை அவர் வந்து இரேஷனலா கொண்டு வந்தாரு.
ம்.
அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்திய பங்கு சந்தைகளுடைய எதிர்பார்ப்பு, அதாவது இந்த கம்பெனியுடைய லாபங்கள் குறையும் அப்படிங்கிறது வந்து அந்த ஐயப்பாடு வந்த உடனேயே பங்குச்சந்தைகள் விழ ஆரம்பிச்சது. இதை தவிர டிசம்பர்ல பப்ளிஷ் ஆன Q3 results, அதாவது அந்த காலாண்டு, மூன்றாம் காலாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கார்பரேட் நிறுவனங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அது வந்து கீழே வந்து ரொம்ப போக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தொடர்ச்சியா 2 குவார்டரா வந்து பெர்ஃபார்மன்ஸ் கீழே. அப்படி இருக்க சொல்ல உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, தானா வந்து பல ஃபேக்டர்களால் அஃபெக்ட் ஆகி இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 5 மாசத்துக்கு முன்னாடியே தொடங்கிருச்சு.
மாசம் கிட்டத்தட்ட 5ஆவது, இப்போ வரைக்கும் ரெக்கவரி கண்ணுக்கே தெரியல. இதுல வந்து பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேர், ரெண்டு வகையான ஆட்கள் இருக்காங்க பங்குச்சந்தையில. ட்ரேடர்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இன்வெஸ்டர்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ட்ரேடர்ஸ்னா அன்னன்னைக்கு வந்து சம்பாதிக்கிறதையோ அல்லது ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்ஸ் அண்ட் லாசஸையோ பார்த்துட்டு போறவங்க.
ஆமா.
லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, பங்குச்சந்தையில போட்டு இதுல லாபம் வரும், நான் 2 வருஷம் காத்திருக்கேன், 3 வருஷம் காத்திருக்கேன், 5 வருஷம் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30% வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஓகே.
மெஜாரிட்டி நான் சொல்றது blue chip stocks, Ambani, Adani, இந்த மாதிரி லோக்கல் என்டர்பிரினர்ஸோட ப்ளூ சிப் ஸ்டாக்ஸே வந்து 50, 30%, 30லேருந்து 50%, 40% வரைக்கும் விழுந்திருக்கு, நிறைய விழுந்திருக்கு.
okay. ம்.
அந்த மாதிரி வந்து இது ரெக்கவரி இன் சைட் அப்படிங்கிறதே இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
இது இந்த மாதிரி ஒரு வீழ்ச்சி கடந்த 29 வருஷத்துல, 29 வருஷம் கழிச்சு இப்பதான் நம்ம சந்திக்கிறோம் 5 மாச வீழ்ச்சி. இதுக்கு முன்னாடி வந்து அதிகபட்சமா விழுந்தது 1996ல தான் விழுந்திருக்கு.
ஓ! ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப 5 மாசம் தொடர் வீழ்ச்சி இதே மாதிரி தான். ஆனா இந்த வீழ்ச்சியை சரி பண்ணி நீங்க வந்து பிரேக் ஈவன் அச்சீவ் பண்ணவே 8 மாசம் ஆச்சு.
ஓ!
அப்பவாவது 976ல மக்கள், லோக்கல் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ், இங்க டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதை தவிர வந்து தனிப்பட்ட முறையில இருக்கக்கூடிய தனி மனித சேமிப்புகள், இவங்களோடது கொஞ்சம் ஃப்ளோ ஆகி மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணிடுச்சு. இப்போ 2.12 லட்சம் கோடி கிட்டத்தட்ட வந்து இந்த 5 மாசத்துல வந்து எஃப்ஐஐ உருவிட்டு போயிட்டாங்க. அந்த 2 லட்சம் கோடியை சப்போர்ட் பண்ணி மார்க்கெட்டை தூக்கி விடுறதுக்கு லோக்கல் ஆளுங்கள்ட்ட பணம் இல்லை, ஏகப்பட்ட வரி விதிப்பு. அப்போ வந்து லோக்கல் ஆள் தன்னுடைய செலவு பார்ப்பானா, இல்லை வந்து உட்காந்து பங்கு மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு பார்த்து யோசிங்க. அப்ப அந்த மாதிரி வந்து இந்த ஏகப்பட்ட வரி பயங்கரவாதம் தான் வந்து லோக்கல் இன்வெஸ்டர்ஸை கான்ட்ரிபியூட் பண்ணாம விட்டுருச்சு.
ம். உண்மை. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா சில செய்தி நிறுவனங்களை கூட சில செய்திகளை பார்க்க முடிஞ்சது. ட்ரம்ப்போட ஒரே பேட்டியால ஒட்டுமொத்த ஸ்டாக் மார்க்கெட்டுமே சரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப ட்ரம்ப்போட ஃபேக்டருங்கிறது ரொம்ப அதிகமானதாக இருக்கிறதுன்னு நீங்க கருதுறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அதை பத்தி?
இல்ல, அவரு ரொம்ப அன்சர்டனிட்டிக்கு பெயர் போன ஆளு, ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாததுக்கு பெயர் போன ஆளு. டாஜேன்னு ஒரு குழு அமைச்சார் எலான் மஸ்க் தலைமையில, அரசாங்க செலவுகளை கம்மி பண்றோம் அப்படின்னு.
ஆமா.
திடீர்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிஷன்ல பயங்கரமா எதிர்ப்புகள் வந்து தொடங்கினோன்னு என்ன பண்ணிட்டாரு, எலான் மஸ்கோட பவர் எல்லாத்தையும் ஒரு 2 நாள் முன்னாடி வந்து அவருக்கு உண்டான அதிகாரத்தை கட்டுப்படுத்திட்டாரு. அதே மாதிரி இவர் டாரிஃப் வார் அப்படின்னு சொல்லக்கூடிய, என்னுடைய பொருட்கள்ல வந்து நீ இறக்குமதி பண்ணும்போது நீ வரி விதிச்சா நான் உன்னுடைய பொருட்கள் அண்ட் சேவைகள் இது வரும்போது நான் வரி விதிப்பேன் அப்படின்னு ஒரு கோக்குமாக்கான ஒரு குழந்தைத்தனமான கொள்கையை எடுத்து அவர் பிஹேவ் பண்றாரு. எந்த நாளைக்கு எந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாரு அப்படிங்கிறதே தெரியாம போச்சு. ஒரு கண்ணாடி பொம்மையை வந்து ஒரு குழந்தைகிட்ட கொடுத்து விளையாட கொடுத்த கதையை அமெரிக்கன் கவர்மெண்ட்டை தூக்கி அவர் கையில கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே பயப்படுறாங்க, இவர் என்னைக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட்டோட வருவாரு, என்னைக்கு வந்து என்ன நடக்கும் மார்க்கெட்ல அப்படின்னு.
ம்.
ஏன்னா உலகத்துக்கே தெரியும், அமெரிக்காவுக்கு அமெரிக்கா தும்மிச்சுன்னா, அது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, when America sneezes the whole world catches கோல்டும்பாங்க. அதுல அந்த மாதிரி அவங்க தும்மினாங்கன்னா நமக்கு ஜலதோஷம் பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம இருக்கோம். அவர் ஒரு அன்சர்டனான கேரக்டர், அவர் எந்த நேரத்துல எந்த முடிவு எடுப்பாருங்கிற ஒரு கேரக்டர் தெரியாது. அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து இந்த அன்சர்டனிட்டிங்கிறது வந்து கொஞ்சம் லாங் டைம் இருக்க தான் செய்யும். 996 பத்தி உங்களுக்கு போன கேள்வியில சொன்னேன் இல்லையா, அந்த 5 மாச வீழ்ச்சியை சமாளிக்க மார்க்கெட்டுக்கு பழைய நிலைமைக்கு வர 8 மாசம் ஆச்சு.
ஆமா.
இப்ப இது இன்னும் தொடர்ந்து இன்னைக்கு விழுந்ததும் வந்து இந்த நீங்க சொன்ன அந்த பேட்டியோடைய தொடர்ச்சி தான்.
அப்பா
திரும்ப திரும்ப நான் வந்து இதே மாதிரி வந்து டெவலப்பிங் நேஷன்ஸோட நான் வந்து டாரிஃப் வார், நான் வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸு இதுல தான் சண்டை போடுவேன்னு அவரு நின்னாருன்னு வைங்களேன், இதுக்கு வெடிமோட்சமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
எஃபெக்ட் தான். ஓகே, இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சானா? இன்னைக்கு ஸ்டாக்கோட பொறுத்த வரைக்கும் அனாலிசிஸ் என்ன, ஏற்றங்கள் எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு டேட்டுக்கு எப்படி போய் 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 முடிஞ்சது இன்னைக்கு ஆக்சுவலி?
இல்ல, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் டாமினேட்டிங் நியூஸே வந்து இண்டஸ்இந்து பேங்க்குடைய பங்குகளோட வீழ்ச்சி தான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2022 பொசிஷன்லேருந்து ஒரு 40% வந்து இன்னைக்கு அடி வாங்கிருச்சு. 80,000 கோடி மார்க்கெட் கேபிட்டல் வைப் அவுட் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
எஸ்.
ஆமா, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய ட்ரேடிங் செக்மெண்ட்னு சொல்லுவோம். ட்ரேடிங் செக்மெண்ட்னா இப்போ ஒரு வங்கி வந்து நீங்க வந்து டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் கொடுக்கறது மட்டும் அவங்களுக்கு வேலை இல்லை. அதை தவிர வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க தரப்புல இருந்தும் இருக்கும். அதுல வந்து இவங்களோட டிரைவேட்டிவ் புக்ஸ், டிரைவேட்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான, அது வந்து பங்கு சந்தையில ஒரு வகையான ஒரு செக்யூரிட்டி டைப்னு வைங்களேன். அதுல வந்து இவங்க புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸும் டிரைவேட்டர் ஐ மீன் அந்த டிரைவேட்டிவ் செக்மெண்ட்டுடைய ரெபாசிட்டரியும் டேலி ஆகல, அதை வந்து ஆர்பிஐல சமர்ப்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த வங்கியோட உண்மைத்தன்மை பாதிக்கப்படுது.
ஓகே.
இன்னைக்கு மட்டுமே வந்து ஏகப்பட்ட வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு இண்டஸ்இண்ட் பேங்க். அதுதான் இன்னைக்கு நிறைய டாமினேட் பண்ணிச்சு. பிளஸ் நேத்து வந்து ட்ரம்ப் கொடுத்த அந்த பேட்டிகள், அவருடைய தொடர் பிடிவாதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டாமினேட் பண்ணி ஒரு 3-4 நாள் போன வாரம் ஓரளவுக்கு தேறின ஸ்டாக் மார்க்கெட்டை இன்னைக்கு மொத்தமா படுக்க வச்சிருச்சு.
ஓகே, இண்டஸ்ட்ரியில தாண்டி வேற ஷேர்ஸோட விஷயங்கள் எப்படி அனலிசிஸ் பண்றீங்கன்னு?
இல்ல, இண்டஸ்இன்ல நீங்க மெயினா எல்லா செக்டர்ஸுமே இன்னைக்கு மேக்சிமம் டவுன் தான்.
நீங்க பார்த்த வரைக்கும் இன்னைக்கு
ஒன்றும் பெரிய வந்து மெட்டல்ஸோ, ஆமா மெட்டல்ஸோ ப்ரொடக்ஷனோ ஒன்றும் பெரிய இன்னைக்கு சோபிக்கவே இல்லை.
ரொம்ப அடி வாங்கி டவுன் ஆயிருக்குது இன்னைக்கு எல்லாமே.
காலையிலாம் பார்க்கும்போது வந்து 600 பாயிண்ட்டுக்கு மேலே டவுன். அதனால வந்து இது வந்து ஒரு not heading towards a healthy economic growth அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலேயோ அல்லது உள்ளூர் முதலீட்டாளர்கள் கட்டுப்பாட்டிலேயோ நம்ம ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இல்லை. நம்ம முதுகெலும்பே வந்து ஒரு காலத்துல நம்ம சுவாச காற்று வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஐ நோக்கி தான் இருந்திருக்கு.
ஓகே ஓகே.
இந்த எஃப்ஐஐ எல்லாத்தையும் பிடுங்கி உருவிட்டு போயிட்டான் அப்படின்னு இங்க லோக்கல் சப்போர்ட்டே இல்லை. லோக்கல்ஸ் வந்து பம்பின் பண்ணவே இல்லை பணங்களை. பணங்களை அவங்க பம்பின் பண்ணாதான் உங்களுக்கு இங்க இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்டை அவன் எடுத்துட்டு போன காசுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண முடியும்.
ஆமா.
பட் எவன்கிட்டயும் காசு இல்லையே, எல்லாத்தையும் தான் வரி வரின்னு போட்டு பிடிங்கிறீங்களே. நேர்முக வரி, மறைமுக வரி, ஜிஎஸ்டி எல்லாத்துலேயும் போட்டு பிடிங்கிறீங்க.
ம்.
இதோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போன வாரம்லாம் வரலாறு காணாத வீழ்ச்சி கச்சா எண்ணெய் விலையில. நமக்கு உங்களுக்கு ஒரு ரூபா குறைஞ்சுதா? யாருக்கும் ஒரு ரூபா குறையல பெட்ரோல் டீசல் ப்ரைஸஸ்ல.
இல்ல
ஏன் குறையல? ஒன்றிய அரசாங்கத்துடைய பேராசை. அங்க வந்து மார்க்கெட்ல 10 ரூபா விழுந்துச்சு.
இல்ல, அப்ப அதோட லாபம் வந்து டேரக்டா ஒன்றிய அரசுக்கு தான் போகுது இல்லையா?
ஆமா, 100%. இப்ப நான் டிவிசிபிள் பூல்ல ஏகப்பட்டதை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
நான் டிவிசிபிள் பூல்னா மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் உண்டான வரி பகிர்வு. பகிர்வுல இல்லாத தொகுப்புல அவங்க வந்து ஒன்றியம் வந்து அதிகமா பங்குகளை எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுல வந்து இப்ப வரக்கூடிய இந்த ஸ்பெஷல் செஸ், அடிஷ்னல் செஸ் இது எல்லாமே நமக்கு பங்கு கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு அந்த 49 50, அந்த 49 51 ரேஷியோல அது வரவே வராது. அது மொத்தம் முழுசா வந்து ஒன்றிய அரசு தான் சாரும். இவ்வளவு காசை வந்து உள்ள கொட்டிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா யாருக்குமே தெரியல.
ம்ஹும், ம்ஹும்.
நீங்க தனி மனுஷங்க, அதாவது மார்க்கெட்ல $10 குறைஞ்சா கூட குரூடு இவங்க வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கவே மாட்டேங்கிறாங்களே. நீங்க வந்து ஒரு 10 ரூபா பெட்ரோல் டீசல் விலையில கம்மி பண்ணீங்கன்னா கூட இன்னைக்கு சாமானியர்கள் கையில பணம் இருக்கும். சாமானியர்கள் கையிலேயே பணம் இல்லாத அளவுக்கு நீங்க ஆக்கிட்டு இன்னைக்கு மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணோம்னா எங்க இருந்து யாரால முடியும்? அதுதான் இன்றைய நிலைமை.
நிச்சயமா இன்னைக்கு அனாலிசிஸ், எஸ், இன்னைக்கு நிலைமை குறித்தும் சொன்னீங்க. அதே போல கடந்த சில காலங்களா இருக்கும் நிலைமை குறித்தும் சொன்னீங்க. இதே போல அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளும் நம்ம தொடர்ச்சியா வந்து நம்ம இந்த பங்குச்சந்தை அறிவோம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில வந்து நம்ம தொடர்ந்து பேச இருக்கிறோம். எங்களுக்காக உங்களுடைய வருகையிலையும் கருத்துக்களையும் இன்றைக்கு அளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அருள், நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.